நான் இப்போ உஸ்பெகிஸ்தான்ல இருக்கிறதுல நம்பர் ஒன் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியான Fergana Medical Institute of Public ஹெல்த்ல last year students கூட தான் நிற்கிறேன். என் கூட இருக்கிறதுல வந்து நம்ம கேரளால இருந்து வந்திருக்க அனாட்டமி ப்ரொஃபஸர் தான். இவங்க வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸா இங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கிளாஸ் எடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த வருஷம் நமக்கு சவுத் இந்தியால இருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரடுக்கு மேல students Fergana Medical Institute of Public ஹெல்த்ல இருக்கேன். நம்ம உஸ்பெகிஸ்தான்ல இருக்க டோட்டலான கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்க்கும்போது maximum number of South Indian students இருக்கிறது வந்து இங்கே தான். Fergana Medical Institute of Public ஹெல்த்ல நமக்கு வந்து ரெண்டு கேம்பஸ் இருக்கு. நைன்த் பேஸ் கேம்பஸும் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து மெயின் கேம்பஸும் இருக்கு. இந்த கேம்பஸ் வந்து நைன்த் பேஸ் கேம்பஸ் தான். உஸ்பெகிஸ்தான்ல இருக்க கேம்பஸ் பார்க்கும்போது இன்சைடு கேம்பஸ் ஹாஸ்டல் இருக்க ஒரே ஒரு காலேஜ் வந்து Fergana Medical Institute of Public Health மட்டும்தான். Fergana Medical Institute of Public ஹெல்த்ல ninth பேஸ்ல தான் நம்ம ஸ்டூடெண்ட் ஹாஸ்டல் வருது. அதுக்கப்புறம் வந்து மெஸ்ஸு ஹாஸ்டல் எல்லாமே சிங்கிள் கேம்பஸுக்கு உள்ளாடி இருக்கிறதுனால தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலேஜில் இருந்து இந்த சாப்பாடுக்கு இல்லைன்னா ஹாஸ்டல் போகிறதுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணி போவா அவசியமே கிடையாது. தென் நம்ம வந்து கிளாஸ் பார்க்கும்போது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு கிளாஸில் ஃபிஃப்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கிறேன். ப்ராப்பராக இசிடிஎஸ் சிஸ்டம், இசிடிஎஸ் சிஸ்டம்னா யூரோப்பியன் கிரெடிட் அக்குமுலேஷன் சிஸ்டம்னு சொல்லுவேன். ஸோ ப்ராப்பர் இசிடிஎஸ் சிஸ்டம் தான் இங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கிடைக்கும். நம்ம வந்து பாஸ் பர்சன்டேஜ் பார்க்கும்போது லாஸ்ட் இயருக்கு வந்து ninety eight point nine percentage pass percentage இருக்கேன். ஸோ இது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரியலாக படிக்கணும் அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இங்கே வந்து பாஸ் பண்ணுறது பெரிய மேட்டரே கிடையாது. என்னன்னா டோட்டலாக வந்து இங்கே பதிமூணு இந்தியன் ஃபேக்கல்டிஸ். இது வந்து வேறு கிளாஸ் ரூம் தான். இது வந்து நம்ம வந்து ஃபிசியாலஜி கிளாஸ் தான். டோட்டலாக வந்து தேர்ட்டீன் இந்தியன் ஃபேக்கல்டிஸ் இருக்கேன். So first and second year டோட்டலாக இந்தியன் ஃபேக்கல்டிஸ் தான் அவங்களை டீச் பண்ணுறேன். அதனால வந்து கிளாஸு எல்லாமே சூப்பராக தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கான்ஃபரன்ஸ் ஹாலு, அதுக்கப்புறம் இன்டோர் ஸ்டேடியம் எல்லாமே சேம் கேம்பஸுக்கு உள்ளாடியே இருக்கேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஆஃப்டர் the class வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது கூட நான் they have lot of options. இது வந்து நம்ம காமன் லெக்சர் ஹால் தான். இங்கே வச்சு தான் ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ள காமன் லெக்சர்ஸ் எல்லாம் நடக்கும். இது வந்து இன்னொரு கிளாஸ் ரூம். ஓகே, இந்த கிளாஸ் ரூம் வந்து பயோகெமிஸ்ட்ரி கிளாஸ் ரூம். எல்லா கிளாஸ் ரூமும் இன்டீரியர்லாம் சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு செப்பரேட்டாக வந்து இண்டோர் ஸ்டேடியம் இருக்குது, அவுட்டோர் ஸ்டேடியம் இருக்குது. இண்டோர் ஸ்டேடியத்துலையும் அவுட்டோர் ஸ்டேடியத்துலையும் ஆஃப்டர் the class வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த ஒயிட் ஒயிட் கலர் பில்டிங் வந்து அகாடமி ப்ளாக், அதுக்கப்புறம் வந்து அந்த எல்லோ கலர் பில்டிங் தான் நம்ம ஹாஸ்டல் வரும். ஹாஸ்டலும் காலேஜும் பார்க்கும்போது மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் டிஸ்டன்ஸ். அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே ஈஸி ஆக்சஸாக இருக்கும். இது வந்து நம்ம மெயின் கேம்பஸ் தான். மெயின் கேம்பஸ் மாதிரி ஒரு காலேஜ் வந்து நம்ம ஊர்லேயே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயின் கேம்பஸில் சென்டரில் வந்து ஒரு சிந்தட்டிக் ட்ராக் போட்ட ஒரு பெரிய ஸ்டேடியம். அதில் நாலு சைடில் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக பில்டிங் கட்டி அப்படி தான் மெயின் கேம்பஸ் வச்சிருக்கேன். மெயின் கேம்பஸில் வந்து நம்ம வந்து ரெஸ்டாரண்ட், அதுக்கப்புறம் வந்து ரிஃப்ரெஷ்மெண்ட் ஏரியா எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக வச்சிருக்கேன்.
இந்த மாதிரி ஒரு காலேஜ், இந்த மாதிரி சூப்பரான ஒரு கேம்பஸ் வந்து நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இல்லை, சவுத் இந்தியாவில் எங்கேயும் இருக்க மாட்டேன். இப்போ வந்து எப்ரோட் mbbs பொறுத்த வரைக்கும் நார்மலாக வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்க பெரிய டவுட் வந்து நம்ம போகிற கண்ட்ரியில் வந்து ப்ராப்பராக கிளினிக்கல் எக்ஸ்ப்ளோஷர் கிடைக்குமான்னு ஒரு டவுட் இருக்கும். ஃபர்கானா மெடிக்கல் இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து கவர்மெண்ட் காலேஜ் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டாக வந்து ரூல் பண்ணுற காலேஜ் தான். ஸோ அதனால வந்து இங்கே வந்து டோட்டல் பெட் கெப்பாசிட்டி வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பது தான். நீங்கள் வந்து இப்போ சென்னை ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் பார்த்தா கூட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் பெட் தான் இருக்கேன். அதுக்கு வந்து டபுளாக வந்து ஃபெசிலிட்டி வச்சிருக்கேன். ஓகே, ஸோ இங்கே வந்து mbbs முடிச்சுட்டு நம்ம வந்து கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ராப்பராக ப்ராப்பராக கிடைக்குமா அந்த மாதிரி எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேணாம். நம்ம வந்து ஃபீஸ் பார்க்கும்போது வந்து நம்ம வந்து டியூஷன் ஃபீஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறு டாலரா டியூஷன் ஃபீஸ் வருது. அப்போ சிக்ஸ் இயர்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் டாலர்ஸ் நம்ம டோட்டலாக டியூஷன் ஃபீஸ் வரும். டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் டாலர்ஸ்னா டோட்டலாக வந்து பதினெட்டு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட பதினெட்டு லட்ச ரூபா வந்து நமக்கு டோட்டலாக டியூஷன் ஃபீஸ் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தமிழ்நாட்டில் இருந்து கூட குக் இருக்கு, அதனால வந்து நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி எந்த கவலையும் தேவையில்லை. இப்போ வந்து லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் பார்க்கும்போது இந்தியன் எம்பசி கண்டக்ட் பண்ணியிருக்க மோஸ்ட் ஆஃப் the programs வந்து ஃபர்கானில் தான் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து seventy fourth Republic Day function, அதுக்கப்புறம் வந்து seventy fifth Republic Day function கூட நம்ம காலேஜில் தான் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஊர்லேயே இருந்த ஆர்டிஸ்ட் அங்கே வந்து டைரக்டாக வந்து தான் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் உஸ்பெகிஸ்தானில் இருக்கிறதுல வந்து ஒரு நம்பர் ஒன் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னா ஃபர்கானா சூஸ் பண்ணிடுங்க.